இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்குள் பணிக்கு சமூகம் அளிக்காத அனைத்து நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் தங்கள் பதவி நீக்கம் செய்தவர்களாக கருதப்படுவார்கள் என இலங்கை ரயில்வே பொது முகாமையாளர் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் நேற்று நள்ளிரவு முதல் ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் இன்று காலை பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் நாட்டின் பல ரயில் நிலையங்களில் இராணுவத்தினர் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சம்பள அதிகரிப்பு உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் சபை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைக்க தீர்மானித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சரித ஹேரத் அறிவித்துள்ளார். மன்னார் பிரதான பாலத்தடியில் சில வருடங்களாக அமைக்கப்பட்டிருந்த இராணுவ சோதனை சாவடி கடந்த சில வாரங்களுக்கு முன் அகற்றப்பட்ட நிலையில் மீண்டும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளமை குறித்து மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். எனினும் கொழும்பு அத்துருகிரிய பிரதேசத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவமே இதற்கான காரணம் என்று பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் மன்னாரிற்கு சென்று தலைமன்னார் ஊடாக இந்தியாவுக்கு தப்பி செல்ல உள்ளதாக புலனாய்வு துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளதன் காரணமாக சோதனை சாவடி அமைக்கப்பட்டுள்ளதாக படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்த பின்னர் இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் பதிவு செய்த பல்வேறு தொழிற்துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாற்பத்தாறு பிரதிநிதிகளிடம் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவுகளின்படி குறைக்கப்பட்ட கட்டணங்களின் ஒட்டுமொத்த சதவீதம் பதிமூன்று தசம் எட்டு சதவீதமாகும். அதன்படி குடும்ப பிரிவினருக்கான கட்டணத்தில் இருபத்தைந்து தசம் ஐந்து சதவீதம் குறைப்பும் மத மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு மூன்று சதவீத குறைப்பும் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவுகளின்படி ஹோட்டல் மற்றும் தொழிற்துறைக்கான கட்டண குறைப்பு எதுவும் முன்மொழியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.